நிர்மலா சீதாராமன் செங்கோட்டையன் நீக்கத்தால் குலுங்கும் எடப்பாடியின் அரசியல், திமுகவை வெல்ல முடியுமா? செங்கோட்டையன் நீக்கத்தால் கொங்கு மண்டலத்தில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பே இல்லை என்று ஒரு சாராரும், நிச்சயம் கொங்கு மண்டல வாக்கு சதவீதத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சறுக்கல் ஏற்படும் என்று மற்றொரு சாராரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் போன்றோர் வாக்குகளை சிதறடித்தது போல செங்கோட்டையனாலும் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை எடப்பாடிக்கு பாதிப்பை உறுதியாக ஏற்படுத்த முடியும். அதிலும் கொங்கு மண்டலத்தில் சிறிய அளவிலான சதவீத பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அது எடப்பாடிக்கு சறுக்கல்தான். செங்கோட்டையனும் அண்ணாமலையும் ஒத்த கருத்தில் இருக்கிறார்கள். அதாவது எடப்பாடியை வீழ்த்தினால்தான் தங்களது அரசியல் என்ற ஒற்றை கருத்தில் உள்ளனர். அவர்களால் எடப்பாடி அரசியலை தாராளமாக வீழ்த்த முடியும். எடப்பாடி பழனிசாமி அல்லாத அதிமுகவை உருவாக்கவே செங்கோட்டையன் முயற்சி செய்கிறார். சசிகலா, தினகரன், ops இவர்கள்தான் முக்குலத்தோர் சமூகத்தில் பெரிய அளவிலான உயர்ந்த தலைவர்கள். ஆனால் முக்குலத்தோர்கள் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறார்கள். அச்சமூக முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியுடன் இருந்தும் கூட ராமநாதபுரத்தில் டெபாசிட் இல்லை. திருநெல்வேலி, தேனியில் டெபாசிட் இல்லை. மதுரையில் மூணாவது இடத்துக்கு போய்விட்டார்கள். சீட் விவகாரத்தில் அதிமுக சரியாக இருந்தால் பாஜக கூட்டணி தொடரும். பாஜக சார்பில் நிர்மலா சீதாராமன் அல்லது வேறு யாரையாவது ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தலாம். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்றால் முக்குலத்தோர் எதிராக திரும்புவார்கள். இதனால் 90 சீட் காலியாகிவிடும். செங்கோட்டையன் தற்போது விலக்கப்பட்டுள்ளதால் சீட் கன்வெர்ட் ஆகாத அளவுக்கு கொங்கு வேளாளர்கள் எதிராக இருப்பார்கள். பாஜகவுக்கு சரியான அளவு சீட் தராவிட்டால் அண்ணாமலையும் எதிராக போராடுவார். எனவே எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை எந்த காலத்திலும் தோற்கடிக்க முடியாது. நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சராகும் வாய்ப்பு பிரகாசமாகவும் உள்ளது.